Welcome to Target 190 IAS Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது 12th standard Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 12th standard தமிழில் நாம் மொத்தம் நமக்கு 8 இயல் இருக்குது. அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது செகண்ட் இயல், இயற்கை வேளாண்மை சுற்றுச்சூழல். அதில் உரைநடை வந்து பெருமழை காலம், செய்யுள் வந்து பிறக்கொரு நாள் கோடை, நெடுநெல் வாடை, பொய்யென பெய்யும் மழை, சாரி பெய்யென பெய்யும் மழை. அதில் துணைப்பாடம் வந்து முதல்கள், இலக்கணம் வந்து நால்வகை பொருத்தங்கள். இதில் நாம் இப்போ பார்க்க போகிறது இலக்கணம் நால்வகை பொருத்தங்கள். Page number 38. Page number 38 எடுத்துக்கோங்க. நால்வகை பொருத்தங்கள். ஒரு மொழியில் எழுத்துக்களிலோ சொல்லமைப்பிலோ தொடர் அமைப்பிலோ சொற்பொருள் அமைப்பிலோ காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். தற்கால தமிழிலும் இவ்வகையான மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இம்மாற்றங்களை எல்லாம் தழுவிக்கொள்கிற வகையில் காலத்திற்கேற்ற இலக்கணம் நமக்கு தேவை. மொழி வளர்ச்சியும் இலக்கணத்தின் தேவையும் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமான தொடர்புடையவை. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு மொழியின் எழுத்துக்களிலோ சொல்லமைப்பிலோ அல்லது அதோட தொடர் அமைப்பிலோ சொற்பொருள் அமைப்பிலோ காலப்போக்கில் வந்து மாற்றம் ஏற்படும். ஆனால் தற்கால தமிழில் வந்து இவ்வகையான மாற்றம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருந்திருக்கு. இந்த மாற்றங்கள் எல்லாம் தழுவிக்கொள்கிற வகையில் தான் காலத்திற்கேற்ற இலக்கணம் வந்து நமக்கு தேவையாக இருக்குது. இந்த மொழி வளர்ச்சியும் இலக்கணத்தின் தேவையும் ஒன்றுக்கொன்று மிக நெருக்கமாக தொடர்புடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது திணை, பால், எண், இடம். இதில் திணை, பால், எண், இடம் ஆகியவை மொழியின் அடிப்படை பண்புகள். இவை சொற்றொடர் அமைப்பை விளக்கிக் கொள்வதற்கும் பயன்படுத்துவதற்கும் உதவும். தமிழ் மொழியில் பெயர் சொற்களும் வினைச்சொற்களும் திணை, பால், எண் ஆகியவற்றை உணர்த்துகின்றன. எழுவாய் உள்ள தொடர்களில் அதன் வினைமுற்று எழுவாயுடன் திணை, பால், எண், இடம் ஆகிய நால்வகை பொருத்தங்கள் உடையதாய் அமைகிறது. பெரும்பாலான தொடர்களில் எழுவாயை வைத்துக்கொண்டே வினைமுற்றின் திணை, பால், எண் ஆகியவற்றை சொல்லிவிடலாம். இந்த திணை, பால், எண், இடம் இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நாலும் மொழியோட அடிப்படை பண்பு அப்படின்னும் இதை வந்து சொற்றொடர் அமைப்பை வந்து விளக்குறதுக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் மொழியில் பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் இந்த திணை, பால், எண் ஆகியவற்றை வந்து உணர்த்துது. இதில் எழுவாய் உள்ள தொடர்கள் வந்து அது வினைமுற்று எழுவாயுடன் திணை, பால், எண், இடம் ஆகிய நால்வகை பொருத்தத்தை உடையதாகவும் அமையுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெரும்பாலான தொடரில் வந்து எழுவாயை வைத்துக்கொண்டே வினைமுற்றின் திணை, பால், எண் ஆகியவற்றை வந்து நம்ம சொல்லிடலாம். அதாவது எழுவாயை வைத்து அந்த வினைமுற்றுடைய திணை, பால், எண் வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முருகன் நூலகம் சென்றான். இத்தொடரில் முருகன் என்னும் எழுவாய் அதன் திணை, பால், எண் ஆகியவற்றை உணர்த்தி விடுகிறது. மேலும் இந்த எழுவாய் தான் பெற வேண்டிய வினைமுற்றை உயர்திணை ஆண்பால் ஒருமை படர்க்கை என பொருத்தமுடன் அமையுமாறு வேண்டி நிற்கிறது.
இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முருகன் நூலகம் சென்றான் அப்படிங்கிற எழுவாய் வந்து அதோட திணை, பால், எண் அப்படிங்கிறத வந்து உணர்த்துது. இந்த எழுவாய் வந்து அது பெற வேண்டிய வினைமுற்றை வந்து உயர்திணை, ஆண்பால், ஒருமை, படர்க்கை அப்படிங்கிற பொருத்தத்துடன் அமையிற மாதிரி நிற்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமாக நம்ம எழுவாய்க்கும் பயனிலைக்கும் நெருங்கிய இயல்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து திணை பாகுபாடு. உலக மொழிகள் அனைத்திலும் பெயர் சொற்களை மிகுதி என்பர். பெயர் சொற்களை திணை அடிப்படையில் உயர்திணை பெயர், அஃறிணை பெயர் என இரு வகையாக பிரிப்பர். இவ்வாறு பாகுபடுத்தும் முறை எல்லா மொழிகளிலும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. தமிழில் பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு இருதிணை பாகுபாடு அமைந்துள்ளதை இலக்கண நூல்களில் அறியலாம். உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே, அஃறிணை என்மனார் அவரல பிறவே. தொல் சொல் 1. இந்த திணை பாகுபாடு அப்படிங்கிறது உலக மொழிகள் அனைத்திலும் பெயர் சொற்களே மிகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெயர் சொற்களை வந்து திணை அப்படிங்கிற அடிப்படையில் வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து உயர்திணை பெயர், அஃறிணை பெயர். இப்படி நம்ம பாகுபடுத்தும் முறையை எல்லா மொழிகளிலும் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல. தமிழில் வந்து இந்த பொருட்குறிப்பை அடிப்படையாக கொண்டு தான் இந்த திணை பாகுபாடு அப்படிங்கிறது, இந்த உயர்திணை அஃறிணை அப்படிங்கிற இந்த திணை பாகுபாடு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து நம்ம இலக்கண நூல்கள் வாயிலாக அறியலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் இந்த செயல் கொடுத்து இதில் வந்து இந்த செயலில் வந்து தொல்காப்பியர் வந்து நூற்பா மக்கள் என்று சுட்டப்படுவோர் உயர்திணை அவரல்லாத பிற அஃறிணை என்றும் கூறுகிறது. இவ்வகை பாகுபாடு ஆங்கிலம் முதலிய பிற மொழிகளில் இல்லை. இந்த நூற்பால வந்து மக்கள் என்று சுட்டப்படுவோர் வந்து உயர்திணையாகவும், மக்கள் இல்லாமல் பிற இது வந்து அஃறிணை அப்படின்னும் இதில் கூறியிருக்கு, இந்த நூற்பால இருக்குது. இதே மாதிரி வந்து பாகுபாடு மற்ற மொழிகளில் வந்து இல்லை அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இன்றைய தமிழில் யார், எது போன்ற வினாச்சொற்களை பயனிலையாக அமைத்து திணை வேறுபாடு அறியப்படுகிறது. அங்கே நடப்பது யார், அங்கே நடப்பது யார், சாரி, அங்கே நடப்பது எது என்னும் தொடர்கள் பொருட்குறிப்பின் அடிப்படையில் யார் என்கின்ற பயனிலை உயர்திணையையும் எது என்ற பயனிலை அஃறிணையையும் உணர்த்துகிறது. இந்த இதில் வந்து அங்கே நடப்பது யார் அப்படிங்கிற தொடர், அங்கே நடப்பது எது அப்படிங்கிற இந்த ரெண்டு தொடர்களையும் அந்த பொருள் குறிப்போட அடிப்படையில் வந்து இந்த யார் அப்படிங்கிறது வந்து பயனிலை உயர்திணையையும் எது அப்படிங்கிறது வந்து பயனிலை அஃறிணையையும் உணர்த்துறதா இங்கே இருக்குது. அடுத்தது குழந்தை, கதிரவன் போன்றவை இருதிணைக்கும் பொதுவாக வரும் பெயர்கள். இப்பெயர்கள் எழுவாயாக அமையும் போது அவற்றின் வினை முடிபு இருதிணை பெற்று வருகிறது. இதில் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க அதுக்கான எக்ஸாம்பிள். குழந்தை சிரித்தான், குழந்தை சிரித்தது. கதிரவன் உதித்தான், கதிரவன் உதித்தது. பேச்சு வழக்கில் அஃறிணை முடிப்பை பெற்று வருவதே பெருவழக்கமாக உள்ளது. இதில் குழந்தை, கதிரவன் அப்படிங்கிறது வந்து இருத்திணைக்கும் பொதுவாக வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பெயர்கள் வந்து எழுவாயாக அமையும் போது அதோட வினை முடிவுங்கிறது இரு திணைக்கும் இரு திணையும் பெற்று வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பேச்சு வழக்கில் வந்து இப்போ அஃறிணை முடிப்பு தான் பெற்று வர்றது வழக்கமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பால் பாகுபாடு. தமிழில் பால் பகுப்பு இலக்கண அடிப்படையிலேயே அமைந்துள்ளது. தன்மை முன்னிலை இடத்தை தவிர தமிழில் உள்ள பெயர்கள் படர்க்க இடத்தில் வரும். பயனிலை விகுதிகளான ஆன், ஆள், ஆர், அது, அன் முதலியவை பால் பகுப்பை காட்டுகின்றன. இந்த தமிழில் வந்து பால் பகுப்பு அப்படிங்கிறது இலக்கண அடிப்படையில் தான் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து தன்மை, முன்னிலை அப்படிங்கிற இடத்தை தவிர தமிழில் உள்ள மற்ற பெயர்கள் வந்து படர்க்க இடத்தில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயனிலை விகுதிகள் வந்து என்னென்னா ஆன், ஆள், ஆர், அது, அன் இந்த முதலிய பயனிலை விகுதிகள் வந்து பால் பகுப்பை வந்து காட்டுகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பழந்தமிழில் வந்து ஐம்பால்களில் வந்து பலர்பால் சொல் பன்மையிலும் உயர்வு கருதி சில வேளைகளில் ஒருமையிலும் வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாணவர் வந்தனர் அப்படிங்கிறது இதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். மாணவர் வந்தனர் அப்படிங்கிறது பன்மை, ஆசிரியர் வந்தார் அப்படிங்கிறது ஒருமை. இந்த காலத்தில் வந்து தமிழில் பலர்பாலை உணர்த்தும் சொல் பன்மை பொருளை உணர்த்தாமல் ஒருமை பொருளை மட்டுமே உணர்த்துகிறது. பன்மை பொருள் உணர்த்துவதற்கு கள் அப்படின்னு விகுதி உதவுகிறது. இந்த காலத்தில் வந்து தமிழில் வந்து பலர்பால் அப்படிங்கிறத உணர்த்துற சொல் வந்து பன்மை பொருளை உணர்த்தாமல் ஒருமை பொருளை வந்து உணர்த்துது அப்படின்னும், இந்த பன்மை பொருளை உணர்த்துவதற்கு கள் அப்படிங்கிற விகுதி வந்து உதவுது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அவர் வந்தார் அப்படிங்கிறது ஒருமை, அவர்கள் வந்தார் அப்படிங்கிறது பன்மை. இங்கே அவர் வந்தார் அப்படிங்கிறது ஒருமை, அவர்கள் அப்படிங்கிறது பன்மை. இங்கே பன்மை பொருள் வந்து கள் அப்படிங்கிற விகுதி தான் உணர்த்துறதுக்கு வந்து கள் அப்படிங்கிற விகுதி வந்து உதவுதுன்னு பார்த்தோம்ல, அதுதான் இதுக்கான எக்ஸாம்பிள். அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறது பன்மை. அடுத்தது தமிழில் உயர்திணையில் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் உரிய பொது பெயர்கள் உண்டு. இப்பெயர்கள் தொடர்களில் அமையும் போது வினைமுற்றை பொறுத்தே பால் அறியப்படுகிறது. அதுக்கான எடுத்துக்காட்டு தங்கமணி பாடினான், தங்கமணி பாடினாள்.
இந்த இதில் வந்து தமிழில் வந்து உயர்திணையில் வந்து ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் உரிய பொதுப்பெயர் வந்து தனித்தனியாக இருக்குது அப்படின்னும், இந்த பெயர்கள் வந்து ஒரு தொடரில் வரும்போது அது வந்து வினைமுற்றை பொறுத்து தான் அந்த பால் அறியப்படும். அதாவது இந்த வினைமுற்று பாடினான் பாடினாள் அப்படிங்கிற இந்த வினைமுற்றை பொறுத்து தான் அது ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறத வந்து அறிய முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பால் காட்டும் விகுதிகள் இன்றியும் உயர்திணை பெயர் சொற்கள் தத்தம் பால் உணர்த்துகின்றன. இதில் வந்து பால் காட்டும் விகுதிகள் வந்து இல்லாமல் உயர்திணை பெயர் சொற்களும் பால் அப்படிங்கிறத உணர்த்துறதா இருக்குது. அதுக்கான எடுத்துக்காட்டு ஆண் பெண், தம்பி தங்கை, அப்பா அம்மா, தந்தை தாய். அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த விகுதிகளில் வந்து மேலே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, பாடினான் பாடினாள், இந்த விகுதிகள் மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் அந்த இங்கே ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து பெயர்ச்சொல், இந்த பெயர்ச்சொல்களை மூலமாகவும் நம்ம அந்த ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறத வந்து உணர்த்துது அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. அஃறிணை எழுவாயில் ஆண் பெண் பகுப்பு முறை மரபில் இருந்தாலும் வினைமுற்றில் அவற்றை வேறுபடுத்தும் பால் காட்டும் விதிகள் இல்லை. எனவே ஒருமை பன்மை அடிப்படையிலேயே ஒன்றன்பால் பலவின்பால் என்பன அறியப்படுகின்றன. அஃறிணை எழுவாயில் வந்து ஆண் பெண் பகுப்பு முறை வந்து இப்போ நடைமுறையில் இருந்தாலும் அந்த வினைமுற்றை வந்து வேறுபடுத்தும் பால் காட்டும் விதிகள் வந்து இப்போ இல்லை. அதனால் இந்த ஒருமை பன்மை அப்படிங்கிற அடிப்படையிலேயே அது ஒன்றன்பால் பலவின்பால் அப்படின்னு அறியப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், காளை உழுதது, பசு பால் தந்தது. இந்த காளை உழுதது அப்படிங்கிறது ஆண் பாலாகவும் பசு பால் தந்தது அப்படிங்கிறது பெண் பாலாகவும் இங்கே இருக்குது. அதனால இது வினைமுற்று பால் பாகுபாட்டிற்குரிய விகுதிகளை பெறாமலேயே அந்த ஒன்றன் பால் விகுதியை வந்து பெற்று முடிஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தற்காலத்தில் அஃறிணை எழுவாய் மாற்றமடைந்துள்ளது. மாட்டினத்தின் பெண்பாலை குறிக்க பசுமாடு எனவும் ஆண்பாலை குறிக்க காளை மாடு எனவும் சொற்கள் வழங்கப்படுகின்றன. தற்காலத்தில் வந்து அஃறிணை எழுவாய் வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதனால மாட்டினத்தில் வந்து பெண்பாலை குறிக்கிறதுக்காக அதுக்கு பசுமாடு அப்படின்னு பெயரும், ஆண்பாலை குறிக்கிறதுக்காக காளை மாடு அப்படிங்கிற பெயரும் இப்போ வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிற விலங்குகளை குறிக்குவதற்கு ஆண் குரங்கு பெண் குரங்கு எனவும் எழுவாய் பொது பெயர் வந்து பெயருடன் ஆண் பெண் அப்படிங்கிற பால் பாகுபாட்டு பெயர்கள் வந்து முன்னாடி சேர்த்து இப்போ வழங்கப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது எண் பாகுபாடு. இக்கால தமிழில் உயர்திணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெற்று வருகின்றன. எண் பாகுபாடில் வந்து இந்த காலத்தில் வந்து தமிழில் உள்ள உயர்திணை பன்மை பெயர்கள் வந்து இப்போ பன்மை விகுதி பெற்று வருது.
அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இரண்டு மனிதர்கள். அதில் அஃறிணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுவது கட்டாயமில்லை. இதில் இரண்டு மனிதர்கள் அப்படின்னு அஃறிணை பன்மை பெயர்கள் வந்து விகுதி பெறணும் அப்படிங்கிறத கட்டாயம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 10 தேங்காய், இவற்றை 10 தேங்காய்கள் என்றும் எழுதுவதில்லை. இக்கால தமிழில் அஃறிணை பன்மைக்கென தனி வினைமுற்றுகள் இல்லை. ஆனால் ஒருமை பன்மை வேறுபாடு எழுவாயிலேயே வெளிப்படுத்தும். இதை வந்து நம்ம 10 தேங்காய்கள் அப்படின்னு எழுதுறதுல 10 தேங்காய் அப்படின்னு தான் எழுதுகிறோம். இந்த காலத்தில் வந்து இந்த அஃறிணை பன்மைக்கென தனி வினைமுற்று வந்து எதுவும் இல்லாமல் அதோட எழுவாயை வச்சுமே அது ஒருமையா பன்மையா அப்படிங்கிற வேறுபாடு வந்து இப்போ வெளிப்படுத்தப்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மரம் வீழ்ந்தது, 10 மரம் வீழ்ந்தது. தற்காலத்தில் தமிழில் பேச்சிலும் எழுத்திலும் காணப்படுகிற ஒருமை பன்மை பற்றிய பல குழப்பங்களுள் ஒன்று ஒவ்வொரு என்னும் சொல்லை பற்றியதாகும். ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது போன்ற தொடர்களை பேசவும் எழுதவும் காண்கிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் நூலகம் உள்ளது. ஒவ்வொரு பள்ளியிலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது என்றே பேசவும் எழுதவும் வேண்டும். ஒவ்வொரு அப்படிங்கிறது ஒருமை. இந்த இதில் வந்து ஒரு மரம் வீழ்ந்தது, 10 மரம் வீழ்ந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ தற்கால தமிழில் வந்து பேச்சுலையும் எழுத்துலையும் காணப்படுற ஒருமை பன்மை வந்து பற்றிய குழப்பங்கள் வந்து ஒன்று அப்படிங்கிறது ஒவ்வொரு அப்படிங்கிற சொல்லை வந்து பற்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒவ்வொரு வீடுகளிலும் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு அப்படிங்கிறது தான் இங்கே ஒருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இடப்பாகுபாடு. இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூவகைப்படும். பெயர்ச்சொற்களின் இடப்பாகுபாடு வெளிப்படாது. அதன், அவள், அவன், அவள், அவர், அது, அவை முதலான பதிலிடு பெயர்களிலும் வினைமுற்றுகளிலுமே வெளிப்படும். பேசுபவன், முன்னிருந்து கேட்பவன், பேசப்படுபவன் அல்லது பேசப்படும் பொருள் ஆகிய மூன்றும் முறையே தன்னிலை, முன்னிலை, படர்க்கை என அழைக்கப்படும். இந்த இடப்பாகுபாடு அப்படிங்கிறத வந்து மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. பெயர் சொற்களில் வந்து இடப்பாகுபாடு வந்து வெளியிடாது. அதில் வந்து அவன், அவள், அவர், அது, அவை அந்த முதலான பதிலீடு பெயர்களிலும் வினைமுற்றுக்களிலுமே அது வந்து வெளிப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பேசுபவன், முன்னிருந்து கேட்பவன், பேசப்படுபவன் அல்லது பேசப்படும் பொருள் இந்த ஆகிய மூன்று முறையே தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழில் தன்மையிலேயே முன்னிலையிலோ தமிழில் தன்மையிலோ முன்னிலையிலோ ஒருமை பன்மை பாகுபாடு உண்டே தவிர ஆண்பால் பெண்பால் பாகுபாடு இல்லை. தமிழில் வந்து தன்மையிலோ அல்லது முன்னிலையிலோ தான் ஒருமை பன்மை பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கே தவிர ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற பாகுபாடு வந்து இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் நான் புத்தகம் கொடுத்தேன் அப்படிங்கிற தொடரில் வந்து பேசியவர் வந்து ஒருவர் என்று கூற முடியுமே ஒழிய ஆணா பெண்ணா என்று கூற முடியாது. இதில் நான் புத்தகம் படித்தேன் அப்படின்னு சொன்ன இந்த தொடரில் வந்து ஒருவர் பேசினார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியுமே ஒழிய அவர் ஆணா பெண்ணா அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியாது. இதில் வந்து முன்னிலையும் இவ்வாறு பால் பாகுபாட்டை அறிய முடியாது. இதே போல் அந்த முன்னிலையிலையும் இந்த பால் பாகுபாட்டை வந்து அறிய முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தன்மை பன்மையில் உளப்பாட்டு தன்மை பன்மை, உளப்படுத்தா தன்மை பன்மை என இரு வகை உண்டு. தன்மை பன்மையிலும் ரெண்டு வகை இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து உளப்பாட்டு தன்மை பன்மை, இன்னொன்று உளப்படுத்தா தன்மை பன்மை. அதில் ஃபஸ்ட்டு உளப்பாட்டு தன்மை பன்மைனா பேசுபவர் தன்னை முன்னிலையாரையும் தன்னுடன் சேர்த்து கொண்டு பேசுவது உளப்பாட்டு தன்மை பன்மை ஆகும். அதாவது பேசுகிறவங்க வந்து அவரையும் முன்னிலை யாரையும் தன்னுடன் சேர்த்து கொண்டு பேசுகிறத தான் உளப்பாட்டு தன்மை பன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் முயற்சி செய்வோம் உளப்பாட்டு தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படிங்கிறது அவரை மட்டும் சொல்லாமல் நாம் அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் குறிக்கிற மாதிரி இருக்கனால அது வந்து உளப்பாட்டு தன்மை பன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொடரில் நாம் என்பது தன்மை முன்னிலையில் உள்ள அனைவரையும் குறிக்கிறது. பேசுபவர் முன்னிலையாளரை தவிர்த்து தன்மை பன்மையில் பேசுவது உளப்படுத்தா தன்மை பன்மை ஆகும். அதாவது அந்த பேசுகிறவரை வந்து முன்னிலையாரை தவிர்த்துட்டு தன்மை பன்மையில் பேசுகிறத தான் உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான எடுத்துக்காட்டு நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் தமிழில் பல்வேறு நிலையில் பல்வேறு நோக்கில் பயன்படுத்துகிறோம். பழையனவற்றை தவிர்ப்பதற்கும் புதியனவற்றை ஏற்பதற்கும் நாம் தயங்கியதே இல்லை. கால ஓட்டத்தில் இலக்கணங்களும் இலக்கண கூறுகளும் தம்மை தாமே புதுப்பித்துக் கொள்கின்றன. இதில் வந்து பேசுபவர் வந்து முன்னிலையாரை தவிர்த்து நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கனால இது வந்து உளப்படுத்தா தன்மை பன்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாம் வந்து தமிழ் மொழியில் பல்வேறு நிலையில் வந்து பல்வேறு நோக்கத்தில் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம் தமிழ் மொழியை. ஆனால் பழையனவற்றை தவிர்ப்பதற்கோ புதியனவற்றை ஏற்பதற்கோ நாம் எப்போவுமே தயங்குறதில்லை. கால ஓட்டத்தில் இலக்கணங்களும் இலக்கண கூறுகளும் தம்மை தாமே புதுப்பிச்சுட்டு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.